மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன? கர்மசனி. கர்மசனினா 10ல் சனி, ஜீவனஸ்தானத்தில் சனி, ஜென்மகுரு வரார், 3இல் கேது, 9இல் ராகு வரார். அதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். மிதுனத்துக்கு என்ன? இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், பிள்ளைகள் விஷயத்தில் அற்புதமான ஏற்றம், திருமண தடையெல்லாம் சூப்பராக நடக்கும். இந்த சமயத்தில் திருமணம்லாம் பண்ணிக்கலன்னு வச்சுக்கோங்க, 12 வருஷம் ஆகும். டக்குன்னு பண்ணுங்க. செட்டில் ஆகிட்டு தான் பண்ணிப்பேன். இன்னொருத்த செட்டில் ஆகி பண்ணிப்பீங்க. ஹெல்த்து தான் கவனமாக இருக்கணும். ஹார்ட்டு ப்ரெஷர் எதுக்கு? கர்மசனிலே ஹார்ட்டு ப்ரெஷர் தான் ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அதை வந்து ஒத்துக்கவே முடியாதான். வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு ஓடிடணும். வைத்தீஸ்வரன் கோயிலில் போனால் உடனே சுற்றிட்டு அப்படி வரக்கூடாது. நிதானமாக சாமியை ஒவ்வொரு சாமிக்கும் கூட்டி கூட்டியாக 100 கிராம் 50 கிராம் இல்லை எண்ணெய்கள் இருக்கும், இல்லை நெய் இருக்கும். அப்படியே ஒரு 10 பாட்டில் வாங்கிட்டு அப்படியே ஒரு ஒரு தெய்வத்துக்காக கொடுங்க. அவங்க ஊற்றுறாங்க, ஊத்தாட்டி போகிறாங்க, நம்ம கொடுக்கணும். சந்தோஷமாக இருக்கும். துவரம்பருப்பு வாங்கி கொடுத்துட்டு வாங்க மடப்பள்ளிக்கு, வேறு லெவலுக்கு ஹெல்ப் பண்ணும். செம்மையாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். நிறைய கோயில் திருப்பணிகளை செய்யக்கூடிய பிராப்தம் ஏற்படும் மிதுனத்துக்கு. தேகாரோக்கியம் கண்டிப்பாக பார்த்துக்கணும். அந்யோன்யம் அதிகரிக்கும் குடும்பத்தில். பெற்றோர் பெரியவர்களுக்கு இருந்த பிரச்சனை தீரும். பிள்ளைகள் விஷயத்தில் டக்கு டக்குன்னு நல்லது நடக்கும். குடும்பத்தில் புது வரவெல்லாம் வரும். அனுகூலமான அமைப்பு. ஏதாவது ஒரு மாற்றம் வந்தால் ஐயோ என்னால் போக முடியாது, என் குடும்பத்தை விட்டெல்லாம் நான் போக முடியாது, இவங்களே விடுவேனா அவங்கள விடுவேனா மாட்டிப்பேன். மாற்றம் வந்தால் எடுத்துக்காத மிதுனம் வேஸ்ட்டாக போயிடும். அப்புறமா செல்வி சொன்னார் ஒன்றும் நடக்கலையேன்னு கமெண்ட்ஸ் போடுங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, ஏன்னா நான் கமெண்ட்ஸை பார்க்குறதே இல்லை. ஆனால் நல்லது உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கும். வீடு நிலம் வாங்கிறதுங்கிறது பழைய கடன் விஷயம் எல்லாம் நடக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவாக இருந்த புருஷன் பண்டாட்டியெல்லாம் நீங்கள் ஒரு சிக்னல் ஒரு மெசேஜ் போடுங்க, சேர்ந்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்லது இருக்கும். பெரிய தொழிலதிபர்களாக வரக்கூடியவர்கள் யார்? மிதுனம். அதை போல் அடிமை தொழிலிருந்து தனியாக தொழில் தொடங்கினா தைரியமாக தொடங்குங்க. ஐயோ 2 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறேனே, நான் தொழில் தொடங்கினா வருமா? வராது. கொஞ்ச நாள் ட்ரை பண்ணுங்க, நம்பிக்கையோடு வரும். எல்லாமே நோவாமல் கிடைக்குமா? ஸோ Risk எடுக்கக்கூடிய காலம்.